எனவே ஒரு மனிதன் பூர்த்தியான மூமினாக ஆகிறது அவருடைய ஈமான் இபாதத் மூலமாக மாத்திரம் அல்ல. இன்னொரு ஸ்டெப் முன்னுக்கு போய்த்து சொல்றதாக இருந்தா, யாரும் என்னைய தவறாக நினைக்க வானம், 100% ஷரியா 100% இஸ்லாத்துல ஈமான் இபாதா என்று சொல்லக்கூடிய நேரத்துக்கு உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க. அதனுடைய சட்ட திட்டங்கள் வெறுமனே ஒரு 75% அல்ல, 25% தான். கூடினா ஒரு 25% 30% உள்ள அதான் ஈமான் இபாதாத்துடைய சட்டத்திட்டங்கள். அப்ப பாக்கியான 80% அல்லது 75% இது எதோட தொடர்பானது? இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஏனைய படைப்புகளோட சம்பந்தமாக கூடிய நேரத்துல அது குடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், சமூக வாழ்க்கையாக இருக்கலாம். எனவே ஒரு மனிதன் பூர்த்தியான மூமினாக ஆகிறதாக இருந்தா இந்த 80% இக்னோர் பண்ணி கவனமின்மையோட இதை ஒதுக்கி அல்லாஹ் ரசூல் எனவே ஈமான் இபாதத் மட்டும் போதும் என்று ஒரு மனிதனுக்கு பூர்த்தியான ஒரு மூமினாக ஆகவே முடியாது. அந்த 80% பாக்கி எதுல இருக்குது? அது ஏனைய மக்களோட உள்ள தொடர்புல தான் இருக்குது. அது குடும்ப வாழ்க்கை, சமூக வாழ்க்கை, குடுக்கல் வாங்கல் என்ற அமைப்புல இருக்குது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பூர்த்தியான மூமினாக கூடிய கவலை உள்ளவர் இந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்ததான் செய்வார். அது மாத்திரமல்ல, அதை தாண்டி இன்னொரு ஸ்டெப் முன்னுக்கு போறதாக இருந்தா ஒரு மனிதனுடைய ஈமான் இபாதாத்தோட சம்பந்தப்பட்ட விடயங்களை அல்லாஹ் கபூல் செய்யறது, அல்லாஹ் ஏற்றுக்கொள்றது, அதுக்கு ஒரு நிபந்தனை தான் இந்த 80% என்று செல்லக்கூடிய அவருடைய சோசியல் கண்டக்ட், அவருடைய கமர்ஷியல் டிரான்சாக்சன், அவருடைய குடுக்கல் வாங்கல், சமூக தொடர்புகள் சீராக இருக்கும். ஹதீஸ்ல தெளிவாகவே வருவது, முஃப்லிஸ் ஒரு பேங்க்ரப்ட் ஆகினால் பங்கலோத்காரன் யாரு? ரசூலுல்லாஹ் விளங்கப்படுத்தினாங்க. சொர்க்கத்துக்கு போறதுக்கு சிங்களத்துல சொல்லுவோமே ஒன்னம் என்னன்னு இருக்கிறார். இந்த நேரத்துல மலைகளை போல ஈமான் அமலோட அவர் வாரார். இந்த நேரத்துல சொர்க்கம் போறதுக்காக வேண்டி அவர் தயாராக இருக்கிறார். ஆனா ஹதீஸ்ல வருவது அவரை பத்தி பல கம்ப்ளைண்ட்ஸ். என்ன கம்ப்ளைண்ட்ஸ்? வரபஹாதா வஷதமஹாதா வஅகதமாலஹாதா, இவருக்கு அடிச்சார், இவருக்கு ஏசினார், இவருடைய சொத்தை ஹராம் இல்ல ஹலால் இல்லாத முறையில் எடுத்தார். எனவே கம்ப்ளைனுக்கு மேல கம்ப்ளைண்ட். மலைகளை போல அமலோட வந்தவர் என்ன செய்ய, இந்த கம்ப்ளைனை கொண்டு வாரவருக்கு இவருடைய நன்மைகளை கொடுக்கிறார். இவருடைய ஹஜ்ஜ, இவருடைய உம்ராவ, இவருடைய திலாவத்தை, இவருடைய சதகாவ, இவர் பள்ளி கட்டினத, இவர் மத்ரஸா கட்டினத, விடோக்கு உதவி செஞ்சத எல்லாத்தையும் கொடுத்து கொண்டே போறார். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்கள், ஆனா கம்ப்ளைண்ட் முடியல, கடைசிக்கு கொடுக்கறதுக்கு எந்த நன்மையும் இல்ல. இப்ப என்ன, கம்ப்ளைண்ட் செய்யக்கூடியவருடைய பாவத்தை இவருக்கு போட்டு அல்லாஹ் தூக்கி நரகத்துல வீசுவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பங்களோத்காரன் என்ன சொன்னாங்க, இவர் தான் பங்களோத்காரன். எனவே இவருடைய ஈமான் இபாதத் இருந்துச்சு 20%, ஆனா 80% அவருடைய தீன் இருக்கல்ல. எனவே இந்த 80%ல வீக்னஸ், அவருடைய 20% என்ன, அவர் சொர்க்கத்துக்கு கொண்டு போகல, நரகத்துக்கு கொண்டு போச்சு. எப்ப சரி சொர்க்கத்துக்கு போவாரு, தண்டனைகளை அனுபவிச்சதுக்கு பின்னால. அது மாத்திரமல்ல, அதை தாண்டி இன்னொரு ஸ்டெப் முன்னுக்கு போனா அல்லாஹ் கியாமத்துடைய நாள் 5 கேள்விகளை கேட்பான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இந்த 5 கேள்விகளுக்கு பதில சொல்லாம இப்னு ஆதமுக்கு காலை தூக்கி முன்னுக்கு வைக்க முடியாது. 5 கேள்விகள்ல ஒரு கேள்வியை கூட மிஸ் பண்ண முடியாது. அதுல 2 கேள்வி, அன் மாலிஹி மின் ஐன கதசபஹு வ ஃபீமா அன்ஃபகஹு, அவருடைய வெல்த்த பத்தி, அவருடைய எக்கானமியை பத்தி, அவருடைய சொத்தை பத்தி அல்லாஹ் கேட்பான். மின் ஐன கதசபஹு, ஒவ்வொரு சதத்தையும் எப்படி சம்பாதிச்சாய். அக்கவுண்டன்ட்க்கு கணக்கு காட்டுறது லேசி, கவர்மெண்ட்டுக்கு கணக்கு காட்டுறது லேசி, கியாமத்துடைய நாள் ரப்புக்கு முன்னால ஒவ்வொரு சதத்துக்கு கணக்கு காட்டதானோ. வஃபீமா அன்ஃபகஹு, சம்பாதிச்சது மட்டுமல்ல செலவழிச்சது. இது தெரியாதா, அவருக்கு கொஞ்சம் பொத்தி கொடுத்தன், இவருக்கு கொஞ்சம் அங்கால கொடுத்தன், இவருக்கு இங்கால கொடுத்தன், இது அதுக்கு பாவிச்சன், இதுக்கு பாவிச்சன். ஒவ்வொரு கணக்க, ஒவ்வொரு சதத்தை 5 கேள்வியில 2 கேள்வி குடுக்கல் வாங்கலோட சம்பந்தப்பட்டது. இப்ப யோசிச்சு பாருங்க, 2 out of 5 என்ன சொன்னா 40%. எங்கட கேள்வி கணக்குல 40% பெட்டா பசாரை பத்தி தான் சொல்லுவோம். நாம் பெட்டால கழிக்கிற காலம் இருக்குதே, இதுதான் என்ன குடுக்கல் வாங்கலுடைய நேரம். இதை பத்தி 40% கேள்விகள் அல்லாஹ் கேட்பான். இதுக்கு பதில சொல்லாம காலை தூக்கி முன்னுக்கு வைக்க முடியாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, அதை தாண்டி இன்னொரு விஷயம், அது என்ன? ஒரு மனிதனுடைய ஈமான், ஒரு மனிதனுடைய இபாதத்துல பலகீனங்கள் இருக்குது. இது அல்லாஹோட டிரெக்டாக சம்பந்தப்பட்ட விஷயம். யாழ இந்த தொழுகை கொஞ்சம் கலாவாகிட்டு, யாழ இந்த தொழுகை எங்களுக்கு மிஸ் ஆகிட்டு, இந்த தொழுகையுடைய சட்டம் எனக்கு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஈமான் இபாதா இதுல பலகீனங்கள் இருக்குது. அல்லாஹோட தௌபா என்று வரக்கூடிய நேரத்துல பேசி சமாளிச்சு போகலாம், அல்லாஹ் இரக்கம் உள்ளவன். ஆனா எப்ப அடுத்த மக்களோட சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்குமோ, குடுக்கல் வாங்கல் என்ற அமைப்புல வருமோ, சமூக தொடர்பு என்று வருமோ, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, வெளிரங்கமான ஹதீஸ் என்ன செல்லுதெண்டா, அந்த மக்கள் மன்னிக்காம அல்லாஹ் இந்த மனிதனை மன்னிக்க மாட்டான். எனவே தௌபா யார்கிட்ட செய்ய? யாரெல்லாம் இவன் கிட்ட எடுத்த பணத்தை அவருக்கு தெரியாம ஏமாத்தி எடுத்ததை நீ மன்னிச்சுட்டு, அல்லாஹ் சொல்ல நான் மன்னிக்க மாட்டேன், அவன் கிட்ட போய் மன்னிப்பு கேளு. எனவே இந்த 80%ல உள்ள ஷார்ட் கம்ஸ் இருக்குதே, தௌபா அல்லாஹ் கிட்ட மட்டும் செஞ்சு போதாது. யாருக்கு எந்த அநியாயத்தை செஞ்சோமோ, எந்த மோசடியை செஞ்சோமோ, எந்த ஹராத்தை செஞ்சோமோ அவர்கிட்ட போய்த்து மன்னிப்பு கேளுங்க, அப்பதான் உங்களுக்கு மன்னிப்பு இருக்குது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, குடுக்கல் வாங்கல் என்று வரக்கூடிய நேரத்துல இந்த அளவுக்கு முக்கியம். இதை தாண்டி இன்னொரு விஷயம், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, ஒரு மனிதன் அல்லாஹோட தொடர்பு உள்ள ஒரு மனிதனாக மாறுறதாக இருந்தா ஆக முக்கியம் அவனுடைய உள்ளம் சுத்தமாகும். உள்ளம் சுத்தமாகும். உள்ளம் சுத்தமாகாம ஒரு நாளும் ஒரு மனிதனுக்கு அல்லாஹோட ஆத்மீக தொடர்பை கூட வைக்க முடியாது. ஆத்மீக தொடர்பை கூட வைக்க முடியாது. எனவே இந்த கல்பு அல்லாஹோட சம்பந்தமாகணும் என்றா, தஸ்கியா உண்டாகணும் என்றா, உள்ளம் பரிசுத்தமாகணும் என்றா, என் ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உடம்புல ஒரு சதக்கட்டு இருக்குது, அது சீராகினா எல்லாம் சீராகிடும், அது சீர் கெட்டு போய்த்துட்டா எல்லாம் சீர் கெட்டு போய்த்திடும். அலா வஹியல் கல்ப், அதுதான் உள்ளம். இது ஹதீஸுடைய கடைசி துண்டு.
இந்த ஹதீஸுடைய ஆரம்பம் என்ன தெரியுமா? உள்ளம் பரிசுத்தத்தை பத்தி அல்லாஹ்வுடைய ரசூல் ஹதீஸ்ல கடைசிக்கு சொன்னாங்க. இந்த ஹதீஸுடைய ஆரம்பம் என்ன தெரியுமா? இன்னல் ஹலால பையினுன் வ இன்னல் ஹராம பையினுன் வ பைனஹுமா உமூருன் முஷ்தபிஹாத்துன். ஹலால் தெளிவானது, ஹராம் தெளிவானது, இந்த ரெண்டுக்கு மத்தியில சந்தேகமான விடயங்கள் இருக்குது. அல்லாஹ்வுடைய பயம் உள்ளவர்கள் அவைகளை விட்டும் தவிர்த்து கொள்வார். எனவே உள்ளம் சுத்தமாகணுமா? இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, இந்த ஹதீஸை பார்க்கக்கூடிய நேரத்துல என்ன விளங்குது? உள்ளம் சுத்தமாகிறதுக்கு ஹலால் ஹராம் பேன்றது ஆக முக்கியம். அது ஒரு நிபந்தனையாக அல்லாஹ் வச்சிருக்கிறான். எனவே உள்ளம் சுத்தமாகிறது மட்டுமல்ல, இபாதத் அல்லாஹ் கபூல் செய்யறதுக்கும் ஹராம் ஹலால் ஒரு நிபந்தனை அல்லாஹ் வச்சிருக்கிறார். அதுதான் ஹதீஸ்ல வருவது. பிரயாணத்தில் ஒருத்தர் இருக்கிறார், யமுத்து யதைஹி இல ஸமா, வானத்தின் பக்கம் கைகளை உயர்த்தி யா ரப்பனா யா ரப்பனா யா ரப்பனா, பிரயாணத்துல கேட்கிற துஆ கபூல் என்பதாக ஹதீஸ்ல வருவது. இவர் துஆ கேட்கிறார், ஆனா மலாயிகாமார்கள் சொல்றாங்க, ஃபமத்அமுஹு ஹராமுன் வமல்பசுஹு ஹராமுன் வமஷ்ரபுஹு ஹராமுன் வகுதிய பில் ஹராம் ஃபஅன்னா யுஸ்தஜாபு லஹு துஆ. அவருடைய சாப்பாடு ஹராம், அவருடைய குடிப்பு ஹராம், அவருடைய ஆடைகள் ஹராம், அவருடைய உடம்பு வளர்க்கப்பட்டிருக்கிறது ஹராத்துல, இவருடைய துஆக்கள் அல்லாஹ் எப்படி கபூல் செய்வார்? எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, மார்க்கத்துல 80% பள்ளிக்குள்ள அல்ல, மார்க்கத்துல 80% பள்ளிக்கு வெளியே, பஜார்ல, வீட்டுல, சோசியலி மக்களோட புழங்குறதுல, அங்கதான் மார்க்கத்துல 80% இருக்குது. எனவே ஒரு மனிதன் ஒரு முஸ்லிமாக வாழ்றதாக இருந்தா அந்த வாழ்க்கைய சீராக்காம சொர்க்கத்துக்கு நுழையிறத அவர் எதிர்பார்க்கிறது ஒரு மடத்தனம் என்பதை குர்ஆன் சுன்னா மூலமாக உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க.